வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி பூஜ்ஜியம். ஒரு அன்பர் பூஜ்ஜியத்திற்கும் ஒன்றுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி விளக்குமாறு அருட்தந்தையிடம் கேட்கிறார். அதற்கு கீழ்கண்டவாறு விளக்கம் அளிக்கிறார். பூஜ்ஜியம் என்பது எந்த பொருளும் தோன்றாத முன்னே எல்லாவற்றையும் அடக்கமாக வைத்து கொண்டதுதான் பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்திற்கும் ஒன்று என்ற எண்ணுக்கும் ஒரு இணைப்பை கொடுக்க முடியாது என்பது சரி அல்ல. ஒன்றை பிரித்து கொண்டே போனோமே ஆனால் எந்த இடத்தில் அது பிரிக்க முடியாமல் போகிறதோ அதுதான் பூஜ்ஜியம். அதுபோலவே எங்கே அப்படி பிரிக்க முடியாமல் போகிறதோ அதையே மீண்டும் கூட்டிக் கொண்டே வந்தால் ஒன்று வந்துவிடும். எழுத்துகளிலேயே பூஜ்ஜியம் என்ற எண்தான் நிறைவான எண். எங்கே தொடங்குகிறதோ அங்கேயே வந்து முடிகின்ற கோணல் மாணல் இல்லாத எண் ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் பூஜ்ஜியம். மற்ற எண்கள் எல்லாம் ஓரிடத்தில் ஆரம்பித்து மற்றொரு இடத்தில் போய் முடியும் கோணல் மாணலாகவும் இருக்கும். மெய்ப்பொருள் பூஜ்ஜியம். தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கென்றோர் தனிமதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்திருக்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றும் ஓர் எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன்மதிப்பு மாறாத தகமையுள முழு வடிவ தனிச்சிறப்பு உடைய வியத்தகு எண் பூஜ்ஜியம். maharishi அவர்கள் எழுதிய கவிதை. தனக்கென்று தனிமதிப்பு ஏதுமின்றி தக்கபடி மதிப்பளிக்கும் தன்மை, அதாவது பூஜ்ஜியம் முழுமையாக இருந்தாலும் அதற்கு ஒரு மதிப்பு இல்லை. தன்னை சார்ந்த எண்களுக்கு தக்கபடி இடத்திற்கு ஏற்றவாறு மதிப்பளித்து ஓர் எண் இந்த பூஜ்ஜியத்தோடு சேர்ந்து நின்றால், அதாவது ஒன்று போட்டு பூஜ்ஜியம் போட்டால் அந்த எண் 10. ஒன்றை பத்தாக்கக்கூடிய மதிப்புடையது பூஜ்ஜியம். அதற்கு முன்பு தனியாக இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பே இல்லை. அதே போல அந்த பூஜ்ஜியத்தை முன்னே வைத்து பின்னே ஒன்று போட்டு பூஜ்ஜியத்திற்கு முன்னே புள்ளி வைத்தால் அந்த எண் 0.01 ஆகும். இப்போது பூஜ்ஜியம் 10இல் ஒன்றாக மதிப்பிழந்து போகிறது. அதாவது 0.1இலிருந்து 0.01 என்பது 10இல் ஒரு மடங்காக மதிப்பு குறைகிறது. தன்னைப்போல் எண்ணெடுத்து தன்னோடு கூட்டி கழித்து வகுத்து பெருக்கினாலும் தன் மதிப்பு மாறாத தனிச்சிறப்பான வியத்தகு என்ன பூஜ்ஜியம் என்றும் விளக்கினார். அந்த எண்ணை எடுத்தாலும் ஒன்றுக்கொன்று கூட்டினால் கழித்தால் மாறிவிடும். ஒன்றை கழித்து கொண்டே போனால் கடைசியாக எங்கே குறைக்க முடியாதோ, கணக்கிற்கு எட்டாதோ அந்த இடத்தில்தான் பூஜ்ஜியம் என்று சொல்கிறோம். பூஜ்ஜியத்தில் எல்லாம் அடங்கி இருக்கின்றன. ஆனாலும் அதை மதிப்பில்லாதது என்றே கருதுகிறோம். அதே போல இறைநிலை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அதை ஒன்றுமே இல்லாதது என்று நினைக்கின்றோம். ஆனால் இறைநிலையில்தான் எல்லாமே அடங்கி இருக்கின்றன. அதிலிருந்துதான் அணு முதல் கொண்டு பிரபஞ்சங்கள் தோற்றங்கள் அனைத்தும் தோன்றின. அங்கே இறைநிலையாக இருப்பது சுத்த வெளியாக இருக்கிறது என்றால் அந்த சுத்த வெளியிலிருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன்மாற்றம் பெற்றன. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பூஜ்ஜியம். இது ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. பூஜ்ஜியம் என்று சொன்னவுடன் இந்த புற உலக வாழ்க்கையில் மனிதர்கள் பூஜ்ஜியம் என்பதை இது ஒன்றுமற்றது, வேல்யூலெஸ் என்று அதை கூறுகின்றார்கள். இப்போ பூஜ்ஜியர்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. யாரை பூஜ்ஜியர்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், ஒரு உயர்ந்த ஞானம் என்ற நிலையை அடைந்து ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவத்தில் திளைத்து கொண்டிருப்பவர்களை பூஜ்யர்கள் என்று சொல்வதுண்டு. அப்படி என்றால் இந்த பூஜ்ஜியம் என்பது ஒன்றுமில்லாததா என்று பார்த்தால் அதற்குள்ளாக பெரிய ரகசியம் ஒன்று ஒளிந்திருக்கின்றது. இது மதிப்பற்றது என்று நாம் பார்க்கிறோம்.
ஆனால் அது இந்த புற உலகம் சார்ந்த பொருள் சார்ந்த உலகத்திற்கு மட்டும்தான் இவை மதிப்பற்றதாக பார்க்கப்படுகிறது என்று நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. ஒரு கண்ணதாசனுடைய பாடல் ஒன்று வரும். பூஜ்ஜியத்துக்கு உள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று. அந்த பூஜ்ஜியம் என்பதை ஒரு இறைவனின் சாம்ராஜ்யம் என்று அவர் அதை வர்ணித்து எழுதியிருப்பதை பார்க்கிறோம். இப்போது இதற்கு மதிப்பற்றது என்று சொல்கிறோம், இது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறோம். maharishi யிடம் பூஜ்ஜியத்துக்கும் ஒன்று என்ற நண்பருக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர்கள் கேட்கும்போது maharishi அவர்கள் விளக்கினார்கள். ஒன்று என்பதை பிரித்து கொண்டே சென்று பிரிக்க முடியாத இடம் பூஜ்ஜியம். அந்த பிரிக்க முடியாத இடத்தை சேர்த்து கொண்டே வந்தால் ஒன்று. சரி, இப்போது பகுத்து கொண்டே சென்று பிரிக்க முடியாத இடம் என்று சொல்லும்பொழுது நமக்கு என்ன ஞாபகம் வருகிறது? பரம அணு என்ற முதல் பூதம்தான் ஞாபகம் வருகிறது. சரி, அந்த பரம அணு என்பது இயக்கத்தை நிறுத்திவிட்டால் அது சுத்தவெளியாகிய தெய்வம். அந்த பரம அணு எங்கு அசைந்தது என்று பார்த்தால் அது சுத்தவெளிதான் அவ்வாறு அசைந்தது என்பதை நாம் சென்ற பகுதியிலே, சென்ற நேற்றைய சிந்தனையிலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பூஜ்ஜியம் என்பதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறதே. இப்பொழுது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா? இப்பொழுது நமது maharishi யினுடைய காந்த தத்துவத்தை நாம் மக்களுக்கு விளக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் என்பதை பற்றி இவ்வளவு பெரிதாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிறோம். இந்த பிரபஞ்சத்தை கடந்த சுத்தவெளி என்று சொல்லும்போது அது ஒரு வெட்டவெளி, சுத்தவெளி, அங்கு ஒன்றுமில்லை என்று சொல்லுவோம். அதைத்தான் வெட்டவெளி என்று சொல்லுவோம். அது ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆனால் அதே இறை தன்மையை எப்படியெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? எல்லாம் வல்லது, எங்கும் உள்ளது அப்படின்னு எல்லாம் வல்லது என்று நாம் சொல்லுகிறோமே. ஒன்றுமில்லாத ஒன்றை எல்லாம் வல்லது என்று எப்படி சொல்லுகிறோம் என்று பார்க்கும்போது ஒரு ஆசிரியர் இந்த காந்த தத்துவத்தை விளக்கும் பொழுது சொல்லுவார், சுத்தவெளி என்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு முன்னால் ஒரு வார்த்தையை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். என்ன வார்த்தை என்று சொன்னால், இல்லாதது என்று ஒரு வார்த்தையை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்.
இல்லாதது ஒன்றுமில்லை என்று அதை வாசிக்க சொல்வார். இல்லாதது ஒன்றுமில்லை என்றால் அது என்ன அர்த்தம்? எல்லாமே அங்கே இருக்கிறது என்று பொருளாகிறது. அப்படி இல்லை என்று சொன்னாலும், அங்கு இல்லாதது ஒன்றுமில்லை என்று சொன்னால், இங்கு இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் வந்திருப்பது முழுவதும் அங்கிருந்து தான் வந்திருக்கிறது, இது எல்லாமே அங்கிருந்து வந்திருக்கிறது என்பதை காட்டக்கூடியதாக அது பொருள்படுகிறது. இல்லாதது ஒன்றுமில்லை, அப்போ எல்லாமே அங்குதான் இருந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது பொருள்படுகிறது. அப்போ அந்த அடிப்படையிலே இந்த பூஜ்ஜியம் என்பது ஒரு முழுமை வாய்ந்த எண் என்று சொல்லப்படுகிறது. இந்த நம்பர் 1 முதல் 9 வரை பார்த்தோம் என்று சொன்னால், ஆரம்பித்த இடத்திலேயே அது போய் முடியக்கூடிய எண் என்பது இந்த பூஜ்ஜியம் என்பதுதான். அது ஆரம்பித்த இடத்திலேயே போய் முடியும். இன்னொரு எண் 8 என்பதும் அந்த ஆரம்பித்த இடத்திலே போய் முடியும் என்று சொன்னாலும், அது எப்படி அது குறுக்கும் மறுக்குமாக வளைந்து அது போய் அந்த இடத்தை அடைகிறது. ஆனால் நேராக அந்த இடத்தை அடைவது 0 ஒன்றுதான். ஆனாலும் 8 என்பது அது தொடங்கிய இடத்தை போய் அடைகிறது என்று சொன்னாலும் பல சிக்கல்களுக்கு இடையில் அது போய் அதை அடைகிறது. அப்போ அதை என்ன சொல்லுவாங்கன்னா, பல வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கர்ம வினைகளை நீக்கி அது அந்த ஒரு முழுமை என்ற ஒரு நிலையை அடையக்கூடியதாக மாறிவிடும். அப்போ அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலக இயலுக்கு 8ஆம் நம்பர் ராசி இல்லை என்று அதை ஒதுக்கி விடுகிறார்கள். சரி, 8 என்பது அப்படி ஒரு துன்பங்களை கொடுத்து போகக்கூடியது என்று வைத்து கொண்டார். இந்த பூஜ்ஜியம் என்பது எதுவும் அல்லாமல் நேரடியாக கொடுக்கக்கூடியது என்று அதை சொல்லுகிறோம். சரி, இப்போ இந்த பூஜ்ஜியம் என்ற எண்ணை maharishi என்ன சொல்கிறார்கள்? இதற்கு மதிப்பில்லை, ஆனால் இதை சார்ந்த எண்ணுக்கு பல மடங்கு மதிப்பை கூட்டக்கூடியது என்று maharishi விளக்கியிருக்கிறார்கள். அப்போ அதைத்தான் சொல்லுகிறார். ஒரு 1 என்று போட்டு பக்கத்தில் அந்த மதிப்பில்லாத அந்த பூஜ்ஜியத்தை போட்டால் அது 1 என்பது 10 மடங்கு ஒரு அதனுடைய மதிப்பு கூடுகிறதே. அந்த மதிப்பை கூட்டியது எது? இந்த பூஜ்ஜியம்தான் அதனுடைய மதிப்பை கூட்டியது. ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூஜ்ஜியம் அந்த 1 என்ற நம்பருக்கு 10 மடங்கு மதிப்பை கூட்டியது அல்லவா? இன்னொரு பூஜ்ஜியத்தை போட்டால் 100 மடங்கு, இன்னொரு பூஜ்ஜியத்தை போட்டால் 1000 மடங்கு. அப்போ இந்த பூஜ்ஜியங்கள் சேர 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 அதனுடைய மடங்கு அவ்வளவு பெருகுகிறது. அது எந்த இடத்தில் பூஜ்ஜியம் இருந்தால் அந்த 1 என்ற நம்பருக்கு முன்னால் இந்த பூஜ்ஜியத்தை வைத்தார். அப்போ இந்த 1 என்ற அந்த எண் என்பது புறம் சார்ந்த வாழ்க்கை, புறம் சார்ந்த இந்த இயக்க வாழ்க்கை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இயக்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாம் இறைவனை நம் முன் நிறுத்தினோம் என்று சொன்னால் நம்மளுடைய மதிப்பு 10 மடங்காக, 100 மடங்காக, 1000 மடங்காக பெருகுவதை பார்க்கிறோம். ஆனால் நாம் முன் நின்று அந்த பூஜ்ஜியத்தை பின்னால் போட்டோம் என்று சொன்னால் அது என்ன ஆகிறது? 10இல் ஒரு பங்காக குறைந்து விடுகிறது. அப்போ 0.01 என்று சொன்னால் 10 மடங்கு குறைகிறது. 0.001 என்றால் 100 மடங்கு குறைந்து விடுகிறது. அப்போ அந்த முழுமையாக இருக்கக்கூடிய ஜீரோ அந்த பூஜ்ஜியம் என்பதை மதித்து பின் நின்றால் நமக்கு மதிப்பு கூடுகிறது. அதை மதிக்காமல் தன்முனைப்பின் அடிப்படையில் அதன் முன்னால் போய் நின்றால் நமது மதிப்பு குறைகிறது. அப்போ இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதன் அந்த இறைத்தன்மை என்பதை மதிக்காமல் தன்முனைப்பின் அடிப்படையில் அதை பின்னே வைத்தான் என்று சொன்னால் இவன் கீழே இறங்கி விடுகிறான் என்பதை நாம் இதன் மூலமாக உணர்ந்து கொள்கிறோம். ஆக இந்த எண்களிலேயே மற்ற எண்களெல்லாம் புற வாழ்க்கை சார்ந்ததை அடிப்படையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த பூஜ்ஜியம் என்பது அக வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கிறது. இப்போது புற வாழ்க்கை என்பதில் பெருக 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 பெருகத்தான் அந்த புற வாழ்க்கையில் உயர்வு என்று சொல்கிறார்கள். அக வாழ்க்கையில் எவ்வளவு பகுத்து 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 அதை விட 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 வேண்டியது, அந்த விட வேண்டிய ஒரு நிலையில்தான் அது ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறது என்று பார்க்கிறோம். ஆக இந்த அகம் புறம் என்று பார்க்கும் பொழுது அந்த அக வாழ்க்கை என்பது அந்த பூஜ்ஜியமாக இருக்கும் பொழுதுதான் அக வாழ்க்கை உயர்வு பெறுகிறது. இப்படி கூட எடுத்துக்கொள்வோம். நமது கர்ம வினைகளெல்லாம் தீர்ந்து கழிந்து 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 அவை பூஜ்ஜியம் என்ற நிலைக்கு வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அகம் தூய்மையாகி அங்கு ஒன்றுமில்லாத நிலை வந்துவிட்டால் அதுதானே ஞானம் என்று சொல்லுகிறோம். அப்போ இது எந்த அளவுக்கு இந்த பூஜ்ஜியம் என்பது அக வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் ஞானம் அடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் புற வாழ்க்கை என்பதிலிருந்து அதிலிருந்து விலகி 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 அந்த பூஜ்ஜியம் என்ற நிலையை அடைந்த பொழுதுதான் அவர்கள் ஞானம் என்ற நிலையை அடைகிறார்கள். அப்போ இது வெற்றியா தோல்வியா என்று கேட்டால் புறத்தில் தோல்வி, அகத்தில் வெற்றி. எவ்வளவு புறத்தில் நாம் தோல்வி அடைகிறோமோ அந்த அளவுக்குத்தான் அகத்தில் வெற்றி அடைகிறோம் என்பது உண்மை. அகம் புறம் இரண்டும் இரு பெரும் துருவங்களாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ அந்த புறம் நாம் அதிலிருந்து விலக விலக அகம் உயரும். ஜோதிடத்தில் கூட அந்த புறத்தில் இருக்கக்கூடிய வெற்றி என்பதை 6ஆம் பாவம் என்று சொல்லுகிறோம். அகவெற்றி என்பது 11ஆம் பாவம் என்று சொல்லுகிறோம். அப்போ அந்த இடத்தில் அந்த 11ஆம் பாவம் வெற்றி என்பது முழுமையாக நாம் புறத்திலிருந்து விலகி பெறக்கூடிய ஞானம் என்பதைத்தான் குறிக்கிறது. ஆக அந்த பூஜ்ஜியம் என்பது ஒரு ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்த இறைத்தன்மையை குறிக்கக்கூடியதாகத்தான் நாம் பார்க்கிறோம். அதை இறைவனாகவே பார்க்கிறோம். அதனால தான் பூஜ்ஜியத்துக்கு உள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்ற அந்த பாடல் அற்புதமாக அதை நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். தென்னை இளம் நீருக்குள்ளேயே தேங்காயின் ஓட்டுக்குள்ளேயே தெரியாமலே இருப்பான் ஒருவன், தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று அதில் எழுதுவார். ஆக இந்த இறைத்தன்மை என்பது அந்த பூஜ்யம் என்ற ஒரு அடங்கி, அதாவது அதற்குள்ளாக எல்லாவற்றையும் அடக்கி இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்து அதுதான் இந்த புறத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதனுடைய மதிப்பை உயர்த்தக்கூடியதாகவும் தாழ்த்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அந்த இடத்திலே அந்த ஆணவம் என்ற ஒரு நிலையில் அந்த பூஜ்ஜியம் என்ற இறைத்தன்மையை நாம் பின் தள்ளினோம் என்று சொன்னால் நாம் நமது வாழ்க்கையிலே மதிப்பை இழக்கின்றோம் என்பதையும், அந்த இறைநிலை என்பதை மதித்து நாம் பின் நின்றால், அந்த தன்முனை பற்று நின்றால் நம்முடைய மதிப்பு உயர்கிறது என்பதை எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை தத்துவத்தை இந்த பூஜ்ஜியம் என்பது உணர்த்துகிறது என்ற அளவிலே இந்த பூஜ்ஜியம் என்பது ஒரு முழுமையான எண், ஆன்மீகத்தின் ஒரு உச்சமான இறைவனையே, இறைநிலையையே குறிக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். பூஜ்ஜியராக மாறுவதற்கான பயணத்தில் பயணிப்போம். வாழ்க வளமுடன்.